Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைந்த வெள்ளிக்கிழமையான இன்று இரவுக்குள் ஒரு வெள்ளை பேப்பரில் பச்சை நிற பேனா கொண்டு இதை 27 முறை எழுதுங்கள். நினைத்தது அப்படியே நிறைவேறும், 1 கோடி கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு பெண்ணோட மனசில் 1000 கஷ்டம் இருக்கும். ஒரு சில கஷ்டங்களை தாய் தந்தைகிட்ட சொல்லிடலாம், ஒரு சில கஷ்டங்களை கணவர்கிட்ட சொல்லி நம்ம இது மாதிரி இருக்குதுங்க, எனக்கு இது மாதிரி பிரச்சனைங்கன்னு சொல்லிடலாம். சில கஷ்டங்களை பிள்ளைங்ககிட்ட சொல்லி கூட நம்ம மனசை கொஞ்சம் தேத்திக்கலாம். ஆனால் இதை விடுத்து யாருக்காச்சும் உங்கள் கூட பிறந்தவங்க கிட்டேயோ இல்லை உங்களுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டேயோ உங்கள் சொந்தக்காரங்க கிட்டேயோ உங்கள் கஷ்டத்தை சொல்ல முடியாத கஷ்டம் கூட வச்சுக்குவோம். இது மனசில் ரொம்ப வேதனையான ஒரு கஷ்டம். இதை யாருக்கிட்டேயும் தயவு செய்து யாருக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க. உங்களுடைய கஷ்டம் உங்கள் பிள்ளைங்களால் ஒரு கஷ்டம், உங்கள் கணவரால் ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். இதை உங்களுடைய கூட பிறந்தவங்க கிட்ட தயவு செய்து சொல்லிடாதீங்க. அப்படியே நம்மளை குத்தி காட்டுறதுக்கு ரெடியாக நிற்பாங்க, சரிங்களா? பிறந்தவங்கன்னா ஒரு சிலருக்கு அப்படி நல்ல கூட பிறந்தவங்க இருப்பாங்க, ஒரு சிலருக்கு இப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்புறம் சொந்தக்காரவங்க கிட்ட அந்த கஷ்டங்களெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை. அந்த தெய்வத்துக்கிட்ட யார் அந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுக்கு நேற்று திருக்கல்யாணம் முடிஞ்சிருக்குது. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி, சாட்சாத்து மீனாட்சி, அனைத்து உயிர்களுக்கும் தாயாக திகழ்பவள் இந்த மீனாட்சி. சரி, இப்போ திருக்கல்யாணம் முடிஞ்சதுனால குளிர்ந்து இருப்பாங்கன்னு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை. நம்ம என்ன நம்ம நினைக்கிறோம், நேற்று திருமணம் முடிஞ்சோடனே என் அப்பனுக்கும் என் அம்மாவுக்கும் திருமணம் முடிஞ்சது, என் ஐயாவுக்கு திருமணம் முடிஞ்சது அப்படின்னு நம்ம சந்தோஷமாக சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. இப்போ என்ன பண்ணணும், இன்றைக்கி நாம் நிறைந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குது, இன்று இரவுக்குள்ளே கூட இதை நீங்கள் செய்யுங்க. அந்த தாயை நம்ம வீட்டுக்கு வர வைங்க, வரவேற்றுங்க. எப்படி வரவேற்கிறதுமா? நான் ஒன்றும் எதுவுமே நான் உங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கூட சொல்லதா. நம்ம கிட்ட இருக்கிற மீனாட்சி படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க, நெய் விளக்கு ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு மீனாட்சி படம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, காமாட்சி படத்துக்கு முன்னாடி ஏற்றி வைங்க. எந்த அம்மன் படம் இருந்தாலும் அவங்க அன்னைக்கு மீனாட்சின்னு நினச்சிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு அதற்குண்டான நெய்வேத்தியம் என்பது உங்களால் முடியல, செய்ய முடியலன்னா டைமண்டு கற்கண்டு ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு அதை நெய்வேத்தியமாக வச்சுருங்க. ஓகேங்களா? அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வச்சிட்ட பிற்பாடு இப்போ என்ன பண்ணணும், என்ன வரம் கேட்டாலும் புதுசாக திருமணம் ஆயிக்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த கணவன் மனைவி, நான் சொன்னேன் இல்லைங்களா, கணவன்கிட்ட கூட சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், என்ன கஷ்டம்னு அதை வந்து நம்ம நம்பி ஒரு கூட பிறந்தவங்க கிட்ட சொன்னோம்னா நம்மளை குத்தி காட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
அப்புறம் நம்மளுடைய சொந்தக்காரங்கிட்ட சொன்னால் நம்ம குத்தி காட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் சொல்ல முடியாது. திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை. அப்போ என்ன பண்ணணும்? நேராக நம்ம அந்த அம்மா கிட்ட தான் நம்மளுடைய குறைகளை சொல்லணும். சரி, இன்று நம்ம எப்பவுமே வெள்ளிக்கிழமை சுத்தபத்தமாக வீடை தொடச்சி மகாலட்சுமி பூஜையெல்லாம் செஞ்சு பூஜையில் அலங்காரம்லாம் செஞ்சு அழகாக தயாராக வச்சுருப்போம்.
வெளியப்படுத்த.
நீங்கள் இரவு நேரத்தில் கூட இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இதுக்கு மல்லிகை மலர், இப்போ மல்லிகை மலர் நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கிது. ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி அந்த அம்மாவுக்கு சூட்டிடுங்க. சூட்டிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு வத்தி ஏற்றி வைங்க. ஒரு தூபம், அந்த தூபம் காட்டுறது இருந்தால் சாம்பிராணி சின்னதாக இருக்கு இல்லைங்களா, அந்த சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு பச்சை நிற பேனா தான் முக்கியம். பச்சை நிற ஸ்கெட்ச் இருந்தால் கூட அதை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பச்சை நிற பேனா மீனாட்சி அம்மனுக்கு உகந்த நிறம். பச்சை நிறம் என்பது பச்சை நிற பேனா கிடையாது, பச்சை நிறம் என்பது மீனாட்சிக்கு உகந்தது.
வெளியப்படுத்த.
எப்படி நம்ம வந்து அம்மன் படம் வாங்கும் போதெல்லாம் பச்சை பட்டு உடுத்திய வாராகி தாய் வாங்கினாலும் சரிதான், காமாட்சி அம்மா வாங்கினாலும் சரிதான், மீனாட்சி அம்மா வாங்கினாலும் சரிதான், பச்சை பட்டு உடுத்திய அம்மனை நம்ம வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த பச்சை அது அவ்வளோ உகந்தது. இப்போ என்னென்னா, உங்களால் அந்த வெளியே சொல்ல முடியல, உங்களை போட்டு டென்ஷன் படுத்துகிறாங்க யாரோ யாரோ நம்மளை போட்டு மனசை நோகடிக்கிறாங்க, ஏதோ ஒன்று நம்மளை சொல்லி மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, இல்லை நம்மளை வந்து நம்மளை நேராக சொல்லலைனாலும் மறைமுகமாக நம்மளை தாக்குறாங்க. மறைமுகமாக நம்மளை வந்து இப்படி நீ இவங்க இப்படி தான், இவங்களுக்கு இந்த பேர் தான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு பேரை காட்டிடுறாங்க. அது வந்து நம்மளால் வெளில சொல்ல முடியாது இல்லைங்களா? நல்லா நீங்கள் கவனித்து பாருங்களேன். ஒரு சில விஷயங்கள் தப்பான ஒரு பேரை நம்மளுக்கு அவங்க ஒன்றுமே இல்லாதவங்க மேலே தப்பான பேரை வைக்கும் பொழுது மனசு அந்தளவுக்கு நம்மளுக்கு பாடுபடும்.
வெளியப்படுத்த.
இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை நிற பேனால ஃபஸ்ட்டு அந்த வெள்ளை பேப்பரில் மஞ்சள் வந்து பன்னீரை கலந்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு கலந்து அந்த பேப்பர் 4 மூலையிலும் மஞ்சள் இட்டுடுங்க. அடுத்தது பிள்ளையார் சுழி போடுங்க. ஏன்னா அவங்களே பெற்றெடுத்த பிள்ளையார் சுழியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைங்க. அதுக்கப்புறம் லாபம்னு எழுதுங்க. எழுதிட்டு நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் முக்கியமாக முடிங்க. இது நீங்கள் எத்தனை மணிக்குமா செய்யலாம்? 8, 9 கூட செய்யலாம். நான் இன்றைக்கி தெரியாமல் அசைவம் சாப்பிட்டுட்டேனே, நான் குளிச்சுட்டு தலையை முடிஞ்சால் தலை குளிச்சுட்டு கூட உக்காந்து இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க. சரி, இன்றைக்கி நான் செய்ய முடியல அசைவம் சாப்பிட்டுட்டேன்னா நாளைக்கு செய்யுங்க. மதுரை மீனாட்சி தாயே நீயே துணை என்ற வார்த்தை இருக்குது பாருங்க, அவ கண்டிப்பாக நம்மளுக்கு துணை இருப்பாள்.
வெளியப்படுத்த.
மதுரை மீனாட்சி தாயே துணை எப்படி எழுதணும்னா, மதுரை மீனாட்சி தாயே நீயே துணை என்ற மந்திரத்தை பேப்பரில் 27 முறை எழுதுங்க. மீனாட்சி அம்மனின் ஆட்சி ஆசி உங்களுக்கு முழுவதுமாக கிடைச்சிடும். நீங்கள் ஒரு கோடி கேட்டாலும் கிடைக்கும். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றத அந்த அந்த எழுதிட்டு கீழ்ப்பக்கத்தில் இடம் இருக்கும் இல்லைங்களா, அதில் உங்களுடைய கஷ்டத்தை எழுதுங்க. வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் என்பது இருக்கும் பெண்களுக்கு. அந்த கஷ்டங்கள் அந்த பேப்பரில் எழுதி அதை நாளாக மடித்து அந்த அம்பாள் பாதத்தில் வச்சுருங்க. மீனாட்சி அம்பாள் பாதத்தில் அந்த பேப்பரை மடித்து வச்சுட்டு வெள்ளிக்கிழமை எப்பவும் போல் எப்படி சொல்லலாம் சொன்னீங்களா, வத்தி ஏற்றி வைங்க, கற்பூர தீபம் காட்டுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. அந்த நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா அந்த அம்மா கிட்ட, எனக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி என்னை பாடுபடுத்துகிறாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் என்ன ஆட்கொள்ளுது, அந்த கஷ்டத்தை என்னை போக்கு தாயே அப்படின்றவங்க நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. மீனாட்சி அம்மனின் மந்திர வரிகளையும் எழுதி வைத்துள்ளீர்களா? அந்த பேப்பரை மடித்து நோட்டு புத்தகத்திலோ அல்லது அலமாரியிலோ பத்திரப்படுத்தி 48 நாட்களுக்கு நம்ம வீட்டு பீரோவில் வச்சுருக்கலாம். நீங்கள் எல்லாம் பூஜை அறைக்குள்ளேயே அந்த மீனாட்சி அம்மா காலடியிலேயே அந்த பேப்பரை மடித்து அங்கேயே இருக்கலாம்.
வெளியில படுத்து.
ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்களேன். நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுருங்க. குழந்தை பாக்கியம் பெற வேண்டும், கணவர் கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும், பிள்ளைகள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் தீர வேண்டும், அல்லது உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று என்ன கோரிக்கையாக இருந்தாலும் இது அந்த அத்தனையுமே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதலாம். நம்ம கோரிக்கையை அந்த பேப்பரில் எழுதி பெண்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத கஷ்டம், அந்த கஷ்டத்தையும் எழுதி அம்பாள் தன் செவிகளில் கண்டிப்பாக வாங்கிப்பான். பிரச்சனைக்கு உண்டான தீர்வை 48 நாட்களில் உங்களுக்கு அந்த 48 நாளில் உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு மனசார நீங்கள் முழு நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும்.
வெளியில படுத்து.
வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.